என் பியூட்டி, என்னோட செல்லமே, என்னை விட்டு போகாத. நீ போயிட்டீன்னா நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு யார் இருக்கா? ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ. ஐயோ சாமி, என்னாலலாம் இருக்க முடியாது உங்க அம்மா கூட. எத்தனை டைம் எங்க அம்மா சமாதானம் சொன்னாலும் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன், போங்க. நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன், நீ சமாதானம் ஆகுற. என்னால் சமாதானம் ஆக முடியாது, அம்பிட்டு தான் நான் சொல்லிட்டேன். நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன், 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 அவ்வளோதான். அடேங்கப்பா, என்ன மருமகளே, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? சமைச்சிட்டியா? பாத்திரம் கழுவிட்டியா? துணி துவைச்சிட்டியா? என் மகன்கிட்ட நல்லா வேதம் ஓதிருப்பியே பாதகத்தி. நீ எப்ப வந்தியே இந்த வீட்டோட நிம்மதியே போயிடுச்சு. எப்ப பாரு என்னை பத்தி அவன்கிட்ட குறை சொல்லிக்கிட்டே இரு. அவன் வந்தா மட்டும் அப்படியே அத்தை அத்தைன்னு உருக வேண்டியது. நீங்க மட்டும் என்னவா, நீங்களும் அப்படிதானே பண்றீங்க? என்னை வந்து இந்த வீட்டு மருமகளாக நினைக்கிறீங்க. அவர் வந்தா ஒரு மாதிரி பண்றீங்க, அவர் போனதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி பண்றீங்க. இதுக்கு மேல என்னால இருக்க முடியாது. நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன், அவ்வளவுதான். போ போ, காத்து வரட்டும். நாங்க நிம்மதியா என் பையனுக்கு இன்னொரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு போயிட்டு என் பையன் டாட்டா சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். போ போ போ, அதானே உங்க ஆசை. நான் போறேன், போனதுக்கு அப்புறம் தான் என்னோட அருமை தெரியும். போறேன் போறேன்னு சும்மா சொல்லிட்டு இருக்காத, போற வேலையை மட்டும் பாரு. எனக்கு நீ உன்னை பார்த்தாலே பயங்கர கடுப்பா இருக்குது. உன்னை கூட்டிட்டு வந்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான் என் பையன். அதுக்கு மேல எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிற, உனக்கே ஒரு பொறுப்பு வர மாட்டேங்குது. ஒவ்வொரு வேலையும் சொன்னாதான் நீ செய்யற. அதனால தயவு செஞ்சு நானே சொல்றேன், நீ போயிரு. ஓ அப்படியா சங்கதி, சரி சரி, உங்க மகன் வரட்டும், நான் வந்து கிளம்புறேன். இனி ஒரு டைம் வந்து எங்க வீட்டுக்கு வந்து சமாதானம் பண்ணி கூட்டிட்டு போற வேலையே வேணாம். இதுதான் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குற கடைசி வாணி, அவ்வளவுதான். ஷோப்பா, என்னால இந்த கொசு தொல்லை தாங்க முடியலப்பா, ஒரே டார்ச்சரா இருக்குது. அவன் வேற வரான்னு நினைக்கிறேன், வந்துட்டான்னு நினைக்கிறேன். டேய், உன் பொண்டாட்டி ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காடா, கொண்டு போய் அவங்க ஆத்தா வீட்டிலே விட்டுட்டு வா, என்னால சமாளிக்கவே முடியாது. அம்மா என்னம்மா நீ கொஞ்சமாச்சும் விட்டு கொடுத்து போக கூடாதா? என்னடா நீ என்ன குறை சொல்லிட்டு இருக்க? போ போ, உன் பொண்டாட்டி பின்னாடியே போ, அவதானே உனக்கு எல்லாமே. பெத்தவளை விட உனக்கு இன்னைக்கு வந்தவதான் முக்கியமா போயிட்டா. அம்மா என்னம்மா, கொஞ்சமாச்சும் மெச்சூரிட்டியா நடந்துக்கோ. வயசாக வயசாக உனக்கு அந்த அனுபவம் வரணும். சும்மா அவளை குறை சொல்லிட்டு இருக்காத. அப்புறம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வச்ச? ஏ போகாத போகாத, நில்லடி, என்னை விட்டுட்டு போகாத. வேண்டாம், நான் எங்க அம்மா வீட்டுக்கே போறேன். உங்களோட தொல்லை உண்மையிலே என்னால தாங்க முடியல, எனக்கு நிம்மதியே இல்லை. போயிட்டு வரேன், பாய், என்னை தேடாதீங்க. ஏ பொண்டாட்டி, நில்லு நில்லு நில்லு.